ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடிக்கு, வெள்ளை செம்பருத்தி செடிக்கு வந்து நம்ம எரு கொடுக்கலாம், ஃபாஸ்ட்டாக வளர்ந்து பூக்கள் பூக்கிறதுக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரோஜா செடியில் நிறைய பூ பூத்துருக்கு. ஆனால் சின்ன பூவாக தான் இருக்குது. ஏற்கனவே அடுக்கு பூ பூக்கணும்னா கொண்டக்கடலை தண்ணி ஊற்றணும், அப்போ பெரிய பூ பூக்கும். அப்பப்போ நீங்கள் வந்து எக்ஸல் பவுட்ரு போடணும் ரோஜா செடிக்கு. தளிர் கூட பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு பக்கத்துலேயே. பாருங்கள், இந்த சாமந்தி செடி ஏற்கனவே நம்ம நட்டு வச்சிருந்தோம். செடி வாங்கினதில் நம்ம ஒரு செடி தனியாக பிரித்து சாமந்தி கன்று இந்த மண்ணில் நட்டோம், மணல் கலந்த மண்ணில் நட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து நல்லா வளரணும் அப்படின்னா நீங்கள் கட் பண்ணிடணும் பிரான்ச்சஸ்ஸு. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எரு கொடுக்கணும். எந்த எரு கொடுக்கறதுன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றணுன்னு. இல்லைன்னா வந்து காய்கறி வேஸ்ட்டு அதெல்லாம் வந்து தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கலாம், அப்போவும் நிறைய தளிர் வரும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் கொடுக்கறது வந்து டீ தூளோ காஃபி தூளோ அது வந்து தண்ணியில் கலந்து செடி ஊற்றிடணும். ஆனால் இந்த சாமந்திக்கு நான் ஊற்றிட்டேன், ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு காஃபி பவுடரெல்லாம் யூஸ் பண்ணுவேன்ட்டு செடிக்கு. அது போல் நான் கலந்து செடி ஊற்றிட்டேன், நல்லாயிருக்கு. ஏற்கனவே இந்த சைடில் நான் கட் பண்ணிட்டேன் பாருங்கள், இந்த சைடு கட் பண்ணிட்டேன், இங்கே தான் கட் பண்ணல. இந்த பூவெல்லாம் கூட நான் கட் பண்ணிடுவேன், ஏன்னா மழை வருது, அதனால மழை வர சமயத்தில் நம்ம கட் பண்ணக்கூடாது. வெயில் இப்போ மழை நின்றுடுச்சுன்னா, வெயில் வந்துடுச்சுன்னா அந்த சமயத்தில் நீங்கள் இன்றைக்கி மழை வராதுன்னு ஓரளவுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கட் பண்ணிடலாம். இந்த வெள்ளை செம்பருத்தி பாருங்கள், பூ பூத்துருச்சு. இது இந்த பூவில் வந்து க்ரீன் கலர் விழும், அவுட்லைன் ஃபுல்லாக க்ரீன். ஏற்கனவே ரொம்ப நாள் முன்னாடி இந்த செம்பருத்தி செடி வீடியோ பண்ணியிருக்கேன், க்ரீன் கலர் விழும்னு சொல்லிட்டு. அந்த செம்பருத்தி செடி தான் இது. கொஞ்சம் காஞ்சி இருந்தது செடியெல்லாம், கிளையெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு திருப்பி மழையில் வச்சுட்டேன். இப்போ நல்லா இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் மழை டைமில் இந்த மழை சீசன்லலாம் பாருங்கள், இந்த லீஃபெல்லாம் போடக்கூடாது, அதாவது ட்ரை லீஃப்லாம் போடக்கூடாது. அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். வெயில் இருந்தால் போடலாம், நீங்கள் வெயில் டைமில் கூட நீங்கள் நிறைய வெயில் அடிக்குதுன்னா போடலாம். ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப மழை வந்து தொடர்ந்து வந்துக்கின்னு இருக்குதுன்னா லீஃபெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் மண்ணை தான் விடணும். அந்த லீஃபெல்லாம் விட்டதுனால என்னாச்சுன்னா பக்கத்தில் கொஞ்சம் எறும்பெல்லாம் இருக்கும், சில்னஸ்க்காக வரும், வெயில் டைம்லேயே வரும். பாருங்கள், ஹோல்ஸ் விழுந்திருக்கு. கண்டிப்பாக அது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இங்கே இருக்குது பாருங்கள். இது போல் ஹோல்ஸ் இருந்ததுன்னா எறும்பும் இருக்கும், உள்ளேருந்து இப்படி தொட்ட உடனே உள்ளேருந்து எறும்பு வந்துருச்சு எறும்பெல்லாம். அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ வந்து நான் இது காஃபி தூள் போட்டேன், எறும்பு வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த எறும்பெல்லாம் வந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம், ஒன்றும் ஆகாது. நம்ம வந்து அந்த மாதிரி ஹோல்ஸில் கொஞ்சம் போடணும். அதாவது கொஞ்சம் எறும்பெல்லாம் உள்ளேருந்து போயிடும். அதுக்காக இது போல் நீங்கள் வந்து ஹைபிஸ்கஸ் பிளான்ட்டில் வந்து நிறைய எறும்பு வந்ததுன்னா நீங்கள் இது போல் மஞ்சத்தூள் தூவி அந்த ரொம்ப பள்ளமெல்லாம் பண்ணியிருக்கோம், அதுக்குள்ளெல்லாம் நீங்கள் கொஞ்சம் போட்டு வைக்கணும். அப்போ தான் நல்லது. நிறைய போட்டாலும் எதுவும் செய்யாது பாருங்கள். ஏன்னா நிறைய எறும்பு இருக்குது இந்த பிளான்ட்டில் மண்ணுக்குள்ளே, அதனால கொஞ்சம் அதிகமாகவே நான் போட்டேன். லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கணும். கலந்துட்டு திருப்பி மேல் பாகத்தில் நீங்கள் போட்டு வைக்கணும். அப்போ தான் எறும்பெல்லாம் கம்ப்ளீட்டாக போகும். போட்டுட்டு பாருங்கள், பூவே பூக்களை செம்பருத்தி செடிக்குன்னா நான் வந்து டீ தூள் போட போகிறேன். அதே சமயத்தில் வந்து பூ பூக்காத பிளான்ட்டுக்கு வந்து நீங்கள் வாழைப்பழம் தோல் தான் வைக்கணும். அதாவது பச்சை வாழைப்பழம் இருந்ததுன்னா பாருங்கள், இது போல் காஞ்சி இருந்தாலும் நீங்கள் போடலாம் வாழைப்பழம் தோல். பச்சை வாழைப்பழம் தோல் இருந்தாலும் போடலாம். அதாவது தண்ணியில் பிசைஞ்சு ஊற்றிடலாம் தண்ணி. இல்லைன்னா சாயிலுக்குள்ளே இது போல் வாழைப்பழம் தோலே ஒரு பக்கமாக பள்ளம் தோண்டி நீங்கள் சாயில் கவர் பண்ணிடணும் தெரியாதபடி. ஆனால் எறும்பு இருக்கிற சமயங்களில் போடாமல் எறும்பு இல்லாத சமயத்தில் நீங்கள் போட்டுக்கணும். பூ வர்றதுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். டீ தூள் இது. டீ தூள் வந்து நான் வந்து சின்ன பாட்டு இருந்ததுன்னா ஒரு அரை ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் போடணும். பெரிய பாட்டு இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போடலாம் டீ தூள். டீ தூள் போட்டு நல்லா இது போல் கலந்து விட்டுக்கணும். டீ தூள் போட்டிங்கன்னா சூப்பராக பிளான்ட் வளரும். நிறைய பிரான்ச்சஸ் எழும்பி வரும். நல்லா வளர்கிறதுக்காக, ஃபாஸ்ட்டாக வளர்கிறதுக்காக நம்ம டீ தூள் போடுறோம். செம்பருத்தி செடி நிறைய பிரான்ச்சஸ் வரணும்னா இது போல் டீ தூள் யூஸ் பண்ணணும். மஞ்சத்தூள் எறும்பு வந்தால் தான் இல்லை, மஞ்சத்தூள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணணும். நோய் வராமல் இருக்கும் செம்பருத்தி செடிக்கு. மண்ணுக்குள்ளே அப்பப்போ மஞ்சத்தூள் வந்து டர்மரிக் பவுட்ரு வந்து சேர்க்கணும். அதே சமயத்தில் மேல்கெல்லாம் கூட ஸ்ப்ரே பண்ணலாம். பாருங்கள், இது வந்து கொஞ்சமாக வந்து நான் வந்து மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இது போல் சேர்த்துட்டு இப்போது மாவு பூச்சி வந்திருக்கு செம்பருத்தி செடிக்கு. இந்த செடிக்கு நான் இப்போ தான் உங்களுக்கு வீடியோ பண்ணும்போது பார்த்தேன். ஏற்கனவே வந்து இது ஒரு இன்னொரு செம்பருத்தி செடிக்கு வந்தது, இதே போல் தான் இருந்தது. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து மஞ்சத்தூள் வந்து இது போல் ஸ்ப்ரே பண்ணேன், வேப்பாயில் ஸ்ப்ரே பண்ணேன். கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இப்போ நல்லா இருக்குது அந்த பிளான்ட்டு. சொல்கிறேன் நான் வந்து இது இன்னும் கூட கழுவிட்டு தான் நான் போடணும். இந்த உடனே மஞ்சத்தூள் தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா க நல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறமா ஸ்ப்ரே பண்ணும்போது செடிக்கு நல்லது. உங்களால் அது முடியாதுன்னா இந்த அளவுக்கு கால் பங்கு கட் பண்ணிட்டீங்கன்னா இதோட பிரான்ச்சஸ் கட் ஆகிடும். ஏன்னா இது வரைக்கும் தான் இருக்குது இந்த மாவு பூச்சி. அதுக்கு சொல்கிறேன், கொஞ்சமாக இருக்கும்போது நம்ம பண்ணிடலாம், நிறைய இருந்தால் தான் நீங்கள் கட் பண்ணிடணும். அதுக்கு சொல்கிறேன் நான். நல்லா இருக்கு பாருங்க. இது போல் வெள்ளை கலர் செம்பருத்தி செடி கூட வீட்டுக்கு ரொம்ப நல்லா சொல்கிறாங்க. அதனால நீங்களும் வளர்க்கலாம். எதுக்குன்னா ரெட் கலர் கூட வீட்டுக்கு ரொம்ப நல்லா சொல்கிறாங்க. அதே போல் ஒயிட் கலரும் ரொம்ப நல்லா சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கலர் வீட்டில் இருக்கணும் கண்டிப்பாக. பாருங்க, இந்த சாமந்தி செடி கூட மஞ்சத்தூள் தண்ணி ஊற்றுறேன் பாருங்க.
இது போல் ஹைபிஸ்கஸ் பிளான்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து மஞ்சத்தூளும் டீ தூளும் தண்ணியில் ஊற வச்சுட்டு கூட கொடுக்கலாம். நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் சாய்க்குள்ளே ஊற்றலாம். இது போல் சாமந்தி செடிக்கு, செம்பருத்தி செடிக்கு நீங்கள் பராமரிச்சிங்கன்னா நல்லா வளரும் சாமந்தி செடி, செம்பருத்தி செடி. இந்த வீடியோவில் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.